ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்க வெற்றி கேரியர் கனெக்ட்லேருந்து கல்யாண் குமார் பேசுகிறேன். Mechanical Engineering படிக்கலாமா வேண்டாமா, அங்கே இருக்கக்கூடிய ஜாப் மார்க்கெட்டுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்றத இந்த வீடியோ ஸ்டார்ட்டாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த Mechanical Engineeringன்றது உங்களுக்கு தெரியும், ஒரு கோர் இன்ஜினியரிங் குரூப். இதற்குண்டான வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் கோர் இண்டஸ்ட்ரீஸ் தான் இங்கே இந்தியாவில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங், ஆட்டோமேட்டிவ், எனர்ஜி இந்த மாதிரி செக்டர்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலரியோட ஜாப்ஸ் கிடைக்குது, சரிங்களா? பட் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சமீப நாட்களில் நிறைய ஆட்டோமேஷனுக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ்க்கு தேவை வந்து கொஞ்சம் குறைஞ்சு தான் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? காலேஜ் வைஸாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா டயர் ஒன் காலேஜ், அதாவது எஸ்எஸ்என் சிஜி மாதிரியான டயர் ஒன் காலேஜஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசென்டான பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் டயர் டூ, டயர் த்ரீ காலேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் கொஞ்சம் போறவே இருக்கு. மோரோவர் ஐடி செக்டர்ல இருக்கிற மாதிரி சேலரிஸ் வந்து இங்கே ஸ்டார்டிங்லேயே கிடைக்காது. இங்கே என்ன கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபோர் லேக்ஸ் பர் ஆனம் தான் ஒரு ஃப்ரெஷ் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு சேலரி கிடைச்சிட்டு இருக்கு. அதுவும் கூட பெரிய கம்பெனி, டாடா மாதிரியான பெரிய கம்பெனிஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணுங்க. நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல பேஷனேட்டா இருக்கீங்கன்னா கவலைப்பட வேணாம், தாராளமா எடுங்க. மற்றபடி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து நான் ஒரு குரூப் எடுப்பேன்னா இந்த விஷயத்தெல்லாம் கன்சிடர் பண்ணுங்க, சரியா?